உதகமண்ட சட்டமன்ற தொகுதியில் அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். ஏன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் தவறான தகவலை சொல்லிட்டு இருக்கார். அதிமுக ஆட்சியில் எந்த திட்டத்தை நிறைவேற்றல அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக ஆட்சியில் இந்த உதகமண்ட சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம். அதில் ஒரு சிலவற்றை அந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். படுகர் சமுதாய மக்கள் கொண்டாடும் ஸ்ரீ ஹெம் ஹெத்தை அம்மன் திருவிழாவிற்கு அரசு விடுமுறை விட்டது அதிமுக ஆட்சி. படுகர் சமுதாய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்யப்பட்டதும் அதிமுக ஆட்சியில். அதே போல தொட்டபெட்டா அருகே மூணு கோடி மதிப்பீட்டில் புதிதாக தேயிலை பூங்கா அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். உதகை நகரத்தில் முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மூன்றாவது கூட்டுக்குடி திட்டத்தை அமைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியில். உதகையில சுமார் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் பேருந்து நிலையம் நவீனப்படுத்ததும் அதிமுக ஆட்சியில். அதுபோல கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலை மூலம் சுமார் இருபத்தி ஏழாயிரம் சிறு குறு தேயிலை விவசாயிகள் தேயிலை விலை வீழ்ச்சியின் போது பச்சை தேயிலை கிலோ ஒன்றுக்கு ரெண்டு ரூபா கூடுதலாக கொடுத்தது அதிமுக அரசாங்கம். குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் உதகை அருகே கேத்தி பிரகாசபுரம் பகுதியில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நூத்தி எழுபத்தி ரெண்டு வீடுகள் மற்றும் அவலாஞ்சி பகுதியில் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் நூத்தி எண்பது வீடுகள் கட்டப்பட்டு அதிமுக ஆட்சியில் தான். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் ஐயாயிரம் வீடுகள் இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தில் கட்டப்பட்டது. உதகையில பதினாலு கோடி மதிப்பீட்டில் பழங்குடியினர் பண்பாட்டு மையம் அமைக்கப்பட்டது. உதகையில மிக பிரம்மாண்டமான கூடுதல் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் இருபத்தி ஏழு கோடியில கட்டப்பட்டது. உதகையில எஸ்பி அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் கட்டப்பட்டது. கோட்டாட்சி அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் கட்டப்பட்டது. எல்லாமே திமுக ஆட்சி வந்த பிறகு Stricker ஒட்டி திறந்துதான் திமுக ஆட்சியுடைய சாதனை, வேற ஒண்ணும் இல்லை. உதகையில பிரம்மாண்டமாக நாற்பது கோடியில ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டது அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சியில நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க, எதுவுமே நிறைவேற்றவில்லை. படுகு சமுதாய மக்களை பழங்குடியினர் பட்டியலை சேர்ப்பதற்கு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யறாங்க, இதுவரை செய்யல. மக்களை ஏமாற்றியதுதான் மிச்சம். அதே போல உதகை நகராட்சி கடையில உதகை நகராட்சி கடையில் வாடகை உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பல மடங்கு வாடகை உயர்த்தினாங்க. அதை கண்டித்து அதிமுக ஆட்சி அதிமுக கட்சி போராட்டம் நடத்தது. அந்த வியாபாரிகளுக்கு ஆதரவா அதிமுக ஆட்சி துணை நடந்தது. அதே போல உதகையில வாகன நெரிசல் அதிகமா இருக்குது, அதுக்கு நவீன வசதி பார்க்கிங் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சியுடன் நவீன முறையில பார்க்கிங் வசதி செய்து கொடுக்கப்படும்.
ஆக இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு அதிமுக ஆட்சி தான் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட ஒரே ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.